வணக்கம் மகளே, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ராடக்ட் ரிவ்யூ அப்படிங்கிற கேட்டகரியில் லாஸ்ட் டைமே வந்து ஜுவாரி ஃபார்ம் குரூப் லிமிடெட் அப்படிங்கிற கம்பெனியை சார்ந்த ரீஸ்டோர் 1 அப்படிங்கிற ஒரு ப்ராடக்ட்டை பற்றி பார்த்தோம். ஸோ அதோட நெக்ஸ்ட் சீரிஸ் பார்த்திங்க அப்படின்னா ரீஸ்டோர் 2 அப்படிங்கிறது. இந்த ரீஸ்டோர் 2 அப்படிங்கிற ப்ராடக்ட்டு எந்த அளவில் வந்து மற்ற பொருள்லேருந்து வேறுபட்டிருக்கு, ஒரு nutrient phosphorus and potash rich நியூட்ரண்டாக இருக்கக்கூடிய காம்பினேஷன் இது. ஸோ இந்த ஒன்றில் எந்த அளவுக்கு வந்து மற்ற நியூட்ரனை விட நியூட்ரன் அதிகமாக இருக்குது, ஒரு ஏக்கராவுக்கு எவ்வளோ கொடுக்கணும், என்னென்ன மாதிரி பயிர்களுக்கு இது கொடுத்தா அதிக உத்தமம், எந்த பயிரில் என்னென்ன மாதிரி வாழ்வியல் மாற்றங்கள் இது உண்டு பண்ணும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் YouTube vivasayi சேனலோட வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த வீடியோ இந்த மாதிரி நிறைய விவசாய சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் நீங்கள் ஈஸியாக பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோவை விவசாயம் பண்ணக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
Pachathundu.in இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட A to Z எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
Welcome back to welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார். யூடியூப் விவசாய சேனலோட டெக்னிக்கல் டீம்லேருந்து நான் இன்றைக்கி பேசிட்டு இருக்கேன். ப்ராடக்ட் ரிவ்யூ அப்படிங்கிற கேட்டகரியில் ரீஸ்டோர் 2 அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய ஜெய் கிசான் அப்படிங்கக்கூடிய பிராண்டில் ரீஸ்டோர் 2 அப்படிங்கக்கூடிய ப்ராடக்ட்டை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த ரீஸ்டோர் 2 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கக்கூடிய கண்டென்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 கண்டென்ட் உள்ளே இருக்குது. ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா இது நைட்ரஜனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 20% நைட்ரஜனு, ஸோ 10% நைட்ரஜனு, பாஸ்பரத்தை பொறுத்த வரைக்கும் 20%, பொட்டாசை பொறுத்த வரைக்கும் 40%. 10, 20, 40 என்று அழைக்கப்படக்கூடிய இந்த என்பிகே ரேஷியோ மட்டும் நைட்ரஜன் 10%, பாஸ்பரஸ் 20%, பொட்டாஸ் 40%. பொட்டாசும் பாஸ்பரஸும் அதிக அளவில் செறிஞ்சிருக்கக்கூடிய ஒரு நியூட்ரன் தான் இந்த நியூட்ரன் சொல்லலாம். அது கூட மற்றதெல்லாம் என்னென்ன நியூட்ரன் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா zinc, copper, boron, magnesium, iron, manganese, cobalt, molybdenum, magnesium oxide வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2% மெக்னீசியம் ஆக்சைடு வித்தில் இருக்குது. ஸோ ஒரு நியூட்ரண்ட் கம்ப்ளீட்டாக micronutrient along with NPK then மெக்னீசியமும் உள்ளே இருக்கக்கூடிய ஒரு நியூட்ரன் தான் இந்த நியூட்ரண்ட். ஸோ இதில் கால்சியம் மட்டும் ஆப்சென்ட், மற்ற மெஜாரிட்டி ஆஃப் மற்ற நியூட்ரன் எல்லாமே உள்ளே இருக்குது. இந்த ஒரே ஒரு நியூட்ரண்ட் முழுக்க முழுக்க ஒரு பூக்கிறக்கூடிய பயிர்களாக இருக்கட்டும், இல்லை காய்கறி இருக்கக்கூடிய பயிர்களாக இருக்கட்டும், இப்போ ஃப்ரீக்வெண்ட்டாக எந்தெந்த மாதிரி பயிர்களுக்கு இது அதிகமாக இருக்கும் பார்த்தீங்கன்னா, அதிகமாக நியூட்ரண்ட்டை ப்ளே பண்ணணும், அதிகமாக வந்து சத்துக்களை கொடுத்து அதோட மகசூலை பெருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூவகை பயிர்கள் பர்டிகுலராக பார்த்தோம் அப்படின்னா சாமந்தி பூவாக இருக்கட்டும், சம்மங்கி பூவாக இருக்கட்டும், இல்லை வந்து மல்லிகை பூவாக இருக்கட்டும், அதை தாண்டி வந்து காய்கறி பயிர்கள் அறுக்க பூக்க காய்க்க அறுக்க பூக்க காய்க்கன்னு அந்த ஃப்ரீக்வெண்ட்டாக அறுத்துட்டே இருக்க முடியும். அங்கே வந்து நியூட்ரன் லெவலை வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கு அடியில் எந்த அளவுக்கு நீங்கள் 1261 MAP NKPA கொடுக்குறது அது உத்தமமோ, சேம் சைடில் நீங்கள் மேலே ஃபோலியா ஸ்ப்ரேவாக வந்து லிட்டருக்கு 5 மில்லி வரைக்கும் இதை பரிந்துரை பண்ணலாம். நீங்கள் கீழே சாயில் ட்ரென்ச்சிங் கொடுக்குறீங்க அப்படின்னா ஒரு ஏக்கராவுக்கு 1 லிட்டர் வரைக்கும் கொடுக்கலாம். பர்டிகுலராக தோட்டக்கலைத்துறை பயிர்களான நீங்கள் சப்போட்டாவாக இருக்கட்டும், முள்ளங்கியாக இருக்கட்டும், இல்லை வந்து மாவாக இருக்கட்டும், இல்லை வந்து நீங்கள் பப்பாளியாக இருக்கட்டும், மஸ்கு மல்லான், வாட்டர் மலான், இந்த மாதிரி தோட்டக்கலை துறையில் அதிக கமர்ஷியல் வேல்யூ இருக்கக்கூடிய கிராப்புக்கு 1 லிட்டர் வரைக்கும் ஏக்கராக்கு நீங்கள் அடி கொடுக்கலாம். எந்த டைமில் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இது கரெக்டாக பூ இருக்கக்கூடிய நைட்ரஜன் இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, தென் செகண்ட் நியூட்ரியன்ஸில் வந்து மெக்னீஷியம் இருக்குது, தென் மைக்ரோநியூட்ரியன்ஸ் எல்லாமே கலந்துக்கிறதுனால கரெக்டாக பூ பிஞ்சு செட் ஆகக்கூடிய அந்த ஏஜ் அட்டன் பண்ணக்கூடிய டைமில் அந்த ஒரு பயிரோட 25 to 30 நாட்களில் நீங்கள் அடிக்கிறது அப்படிங்கிறது பெஸ்ட்டு. இல்லை பூ பிஞ்சு அறுத்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னா ஒரு பூ அறுத்துட்டு இருக்கும், ஒரு அறுப்பு ரெண்டு அறுப்பு அறுத்துட்டோம், அறுப்பு கருப்பு காய் குறையுது அப்படிங்கிற பட்சத்தில் இதை நீங்கள் கொடுக்குறது அப்படிங்கிறது பெஸ்ட்டு. இதோட காஸ்ட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 1150 ரூபா அப்படிங்கிறது ஒரு லிட்டரோட காஸ்ட் அப்படிங்கிறது வருது. ஸோ நீங்கள் மேலே ஃபோலியோ ஸ்ப்ரே கொடுக்க மாதிரி இருந்தால் லிட்டருக்கு 5 மில்லி, சாயில் ட்ரெச்சிங்காக கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா ஏக்கராவுக்கு 1 லிட்டர் அப்படிங்கிறது கொடுக்கலாம். கூட எந்த பெஸ்டிசைட் ஃபங்கிசைடு கூட வேணுமோ மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். எக்ஸப்ட் நீங்கள் சல்ஃபர் அதிகமாக இருக்கக்கூடிய லிக்விட் மட்டும் நீங்கள் அதில் மிக்ஸ் பண்ணிக்க வேணாம். உரங்களை கொடுக்கும்போது உரங்களுக்கு கூட தாராளமாக இதை மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். இல்லை நான் பூச்சி மருந்து மேலே அடிக்கிறனால தாராளமாக பூச்சி மருந்து, புழு மருந்து, நோய் மருந்து அது கூட அடிக்கலாம். களைக்கொல்லி கூட எந்த நியூட்ரனும் அடிக்கக்கூடாது. அதனால் களைக்கொல்லி கூட மட்டும் இதை அடிக்க வேணாம் அப்படின்னு நான் சொல்லி ஆசைப்படுறேன். இந்த ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சர் அப்படிங்கிறவங்க ஓமக்ஸ் அப்படிங்கிற கம்பெனி. நான் ஓமக்ஸ் கம்பெனி நிறைய ப்ராடக்ட் பற்றி அவங்க மேனுஃபேக்சர் பண்ணிருக்காங்க. அவங்கள பற்றி நான் தனியாக ஒரு ரிவ்யூ போடுறேன். இது வரைக்கும் மூணாவது தடவை சொல்லியாச்சு. இந்த ஓமக்ஸ் அப்படிங்கிற கம்பெனி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு பெரிய இங்கிலாந்து பேஸ் கம்பெனி. லிக்விடில் வந்து ஆஃப்டர் யாராக்கு அப்புறம் குளோபல் லெவலில் நிறைய மாலிகுலை வந்து வச்சிருக்கக்கூடிய ஃபெர்டிலைசர்ஸ் கம்பெனி தான் வந்து இந்த ஓமக்ஸ் அப்படிங்கிற கம்பெனி. அவங்களோட மேனுஃபேக்சரிங் மாலிகுல் தான் இந்த ரீஸ்டோர் 2 அப்படிங்கக்கூடியது. இந்த மாலிகுல் அப்படிங்கிறது இப்போ ஜெய்கிசான் அப்படிங்கிற பிராண்டில் ஜுவாரி ஃபார்ம் லிமிடெட்ல வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அடிக்கக்கூடாது அப்படிங்கிறது கிடையாது. பூக்கிற காய்க்கிற எல்லா வகையான பயிர்களும் கிடைக்கலாம். பர்டிகுலர் கொடி வகை பயிர்கள் நீங்கள் வந்து பாவக்காய், புடலங்காய், குக்குர்பேசி குடும்பத்தை சார்ந்த, பூசணி குடும்பத்தை சார்ந்த பாவக்காய், புடலங்காய், சொரக்காய், வாட்டர் மிலான், மஸ்கு மிலானு, பீக்கங்காய், இது மாதிரி எல்லா வகையான கொடி வகை பயிர்களும் இது நல்ல கொடி ஓட்டத்தை தூண்டுறது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா காயோட வெயிட்டு, அறுப்பு கருப்பு காய் குறையாமல் கொண்டு வருது. பர்டிகுலராக இம்பார்ட்டண்டாக எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா வந்து தக்காளி ப்ளஸ் வந்து கத்திரிக்காய், இந்த ரெண்டுலையும் நல்ல காய் ஷைனிங்காகவும் பெருவாட்டாக வரதுக்கான எல்லா வகையான வேலைகளுமே உள்ள இருக்கக்கூடிய நியூட்ரியன்ட்டே பார்த்துக்கும். இப்போ ஒரு நியூட்ரியன்ட்டில் ஒரு டானிக்கில் ஒரு உரத்தில் 8 to 10 விதமான சத்துக்கள் கலந்துருக்க மாதிரி ஒரே ஒரு நியூட்ரன் அப்படிங்கிறது இது. ஸோ இந்த நியூட்ரன் அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா மல்டிபிளாக எல்லா வகையான கிராப்புமே கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான் இங்கே நான் சொல்ல ஆசைப்படுற விஷயங்கள். இந்த மாதிரி நிறைய விவசாய சம்மந்தப்பட்ட ப்ராடக்ட் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா, இல்லை விவசாய சம்மந்தப்பட்ட தகவல் தேவைப்படுதுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் அதை உங்களுக்கு ரிவ்யூவாக வீடியோவாக போட காத்திருக்கும். இந்த வீடியோவை விவசாயம் பண்ணக்கூடிய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.